குமரன் ரவிசங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். குமரன் ரவிசங்கர் அவர்கள் 176 முறை இரத்த தானம் செய்துள்ளார். அவர்களை தொடர்ந்து திரு கண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர் 172 முறை இரத்த தானம் செய்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழக அரசு சுகாதாரத்துறையின் சார்பாக கிட்டத்தட்ட வாழ்நாள் முழுவதும் அதிகமாக குருதி கொடை செய்த 333 பேருக்கு மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் இன்றைக்கு நாங்கள் பெற்றுக்கொண்டோம். என்னுடைய வயது 56. இதுவரைக்கும் 176 முறை இரத்த தானம் பண்ணி தமிழ்நாட்டில் முதல் ஆளாக இன்றைக்கி திகழ்ந்து அமைச்சர் கையினால் முதல் ஆளாக நான் அந்த சான்றையும் ஷீல்டையும் வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னொன்று, எனக்கு அதை கொடுக்கறதுக்கு காரணம், நான் கொடுக்க ஆரம்பித்ததுக்கு காரணமே நெகட்டிவ் குரூப் என்று பி நெகட்டிவ். பி நெகட்டிவ், அதாவது நெகட்டிவ் குரூப்ஸும் சீக்கிரத்தில் கிடைக்காது. ஓ பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா 100க்கு 75 பேருக்கு இருக்கும். பட் நெகட்டிவ்லாம் வந்து ஓ நெகட்டிவ் ஒரு கோடியில் ஒருத்தருக்கு கூட இருக்காதுங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் குரூப் கிடைக்காது. அது பேசிக்கலி ஸ்போர்ட்ஸ்மேன்றதுனால எனக்கு அந்த சின்ன வயசில் 1984 கிட்டத்தட்ட ஒரு 18 17 வயசில் நான் ஆரம்பித்தது. இன்றைக்கி உண்மையாக நான் கூட இது ஒரு கனவான்னு பார்க்குறேன். கிட்டத்தட்ட 60-62 லிட்டர் என் உடம்புல இருந்து போயிருக்கு. 5.16 தான் ஒரு மனுஷ உடம்புல. அது ஒல்லியோ குள்ளமோ உயரமோ குண்டோ எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷ உடம்புல 5.16 லிட்டர் தான் இருக்கும். ஆனால் என்னோட உடம்புல இருந்து 62 புள்ளி சம்திங் லிட்டர் ரத்தம் போயிட்டு 5.16 இருக்குது. அதே மாதிரி பெரிய விஷயம், இதில் எங்கள் சுயநலமும் கலந்துருக்கு. இது வரைக்கும் எனக்கு சுகரோ இல்லை பிபியோ கிடையாது. முந்தா நாள் ரத்த கூட நான் 177வது முறையாகவும் கொடுத்துட்டேன். அன்னைக்கு என்னோட ப்ரெஷர் வந்து 120/80. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாலாஜா அரசு மருத்துவமனையில் கொடுக்குறேன் 120/80. இதுதாங்க காரணம். நம்ம உடம்பு நல்லா இருக்கும். இன்னும் ஒரு 20 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துட்டு போவோமே, 4 பேரை வாழ வைக்கிறது இல்லாமல் நாமும் வாழ்ந்து விட்டு போவோம். அதனால் அனைவரும் குருதி கொடை செய்யுங்கள். இன்னொன்று, அமைச்சரும் இன்றைக்கி பேசும்போது சொன்னார், அதை திருப்பி குறிப்பிட்டு சொல்கிறேன். நம்ம பிள்ளைங்களை கூட இது வழியில் திருப்பினீங்கன்னா அவன் தீய பழக்கத்துக்கு போக மாட்டான். இன்றைக்கி வந்து நிறைய அந்த தீய பழக்கங்கள், மது, கஞ்சா, போதை, அது இதுன்னு சொல்கிறாங்க. அதில் போய் கெட்டு போகுதுங்க. அதை விட நம்ம 4 பேருக்கு கொடுத்தா ஆக்சுவலாக இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் நிறைய வரணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 9 லட்சம் பேருக்கு ரத்த யூனிட் கிடைக்குது, ப்ரைவேட்டில் 4.5 லட்சம், கவர்மெண்ட்டில் 4.5 லட்சம் ஆண்டுக்குன்னு. ஆனால் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 12 to 15 லட்சம் ரத்த அலகுகள் தேவைப்படுது. என்ன காரணம்னா, ஒரு நாளைக்கு எத்தனை விபத்துகள் ஏற்படுது, எவ்வளோ விபத்துக்கள், அந்த விபத்துகளில் முதல்ல ஏற்படுறது ரத்த இழப்பு தான். அதுக்கு தேவை ரத்த தானம். ஏன்னா ப்ரைவேட்டாக ரத்தம் வந்து ஒரு கம்பெனிலேயோ ஒரு கன்சர்ன்லேயோ நம்ம போய் கடையிலையோ விலை கொடுத்து வாங்க முடியாது. நம்ம கொடுத்தாதான், தானமாக கொடுக்குற ரத்தத்தை தான் இன்னொருத்தருக்கு கொடுக்கணும். இப்போ நான் கொடுக்குற ரத்தம் 4 பேருக்கு யூஸ் ஆகுது, ஒரு ஆளுக்கு இல்லைங்க, 4 பேருக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதனால் அந்த ரத்த தானத்தை கொஞ்சம் அரசாங்கமும் வந்து முன்னெடுத்து அவங்களுக்கு சில பல சலுகைகளை கொடுத்து நல்லபடியாக ஊக்குவிச்சாங்கன்னா இன்னும் நல்லா நிறைய இரத்த தான ஆர்வலர்கள் உருவாங்க. நாட்டில் இந்த போதையில்லா தமிழகமாக மாறுறதுக்கு பெரிய வாய்ப்பு இந்த இரத்த தானம்.